இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்முடைய டவுட்ஸ் நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் கொஞ்சம் சுவாமிகிட்ட கேட்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத சுவாமி இப்போ நமக்கு விளக்கி சொல்லிட்டாங்க குருஜி. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஏன் கண்ணு முழிக்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான காரணம் இருக்கா? அதனால நம்முடைய உடம்புல ஏதாவது மாற்றம் ஏற்படுதா? மனது அளவில் ஏதாவது பலம் கூடுதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் குருஜி.
கண்ணு முழிக்கிறதுனால விழிப்புணர்வோடு நாம் கண்ணு முழிக்கணும். அது முழிச்சோம்னாக்கா நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது கண் விழித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விழிக்காமல் இருந்தோம்னா என்னவாகும்? தூங்கிடுவோம் இல்லையா? அப்போ விழிச்சிருந்தாதான் நாம் தூங்காமல் இருப்போம். அப்போது ஒவ்வொரு தருணத்துலையும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் தூங்காமல் இருக்கணும், விழித்து இருக்கணும். எப்படி விழித்திருக்கணும்? கெட்ட உணர்வுகள் நம்ம உடம்புக்குள்ள மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள போகாம நீ எப்பொழுதுமே விழித்திரு, தீமைகள்லிருந்து தனித்திரு, அந்த பேராற்றல பசித்திரு அப்படிங்கிறது தான் இந்த விழாவினுடைய நோக்கம். இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய நோக்கம் வந்து கண் விழிச்சிருக்கிறது அப்படின்னாக்கா, ஆக இந்த புறக்கண் இல்லை, அகக்கண். இந்த அகக்கண்களில் நீங்கள் உங்கள் மனசில் எப்பொழுதுமே, இன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளும் நீங்கள் விழிச்சிருக்கணும். தீமைகள் உள்ளுக்குள்ளே போகாமல், ஆக அந்த பேராற்றலோட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனுடைய நமக்கு பாடம் சொல்கிறது தான் இந்த பண்டிகை வைகுண்ட ஏகாதசி. அப்போ இந்த நாள் மட்டும் ஏன் அப்போ முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த நாளில் வந்து இந்த பௌர்ணமி பக்கமாக வருது, காற்றுல காந்தங்களினுடைய சக்திகள் அதிகமாக இருக்குது, பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய பேராற்றல், மெய்ஞானிகளுடைய பேராற்றல்கள் அதிகமாக இருக்குது. ஸோ நாம் என்ன பண்ணுறோம், வெட்டி பேச்சு பேசாமல், விளையாடாமல், எதுவும் பண்ணாமல், நாமும் ஒரு ஐம்பது பேர், நூறு பேரோ, ஐநூறு பேரோ, ஆயிரம் பேரோ சேர்ந்தோம்னா தேர் போட்டிருக்கான். அதில் இருக்கக்கூடிய சிலை சின்னது, சாமி சிலை சின்னது, ஆனால் அதை இழுக்கிறது பல ஆயிரம் பேர் இழுக்கிறான். அதுபோல் இந்த காற்றுல அந்த தெய்வ சக்திகள் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது. ஆனால் அதை இழுக்கணும் அப்படின்னாக்கா பல நூறு பேர் தேவைப்படுது. நான் தனிச்சு உட்கார்ந்து தியானம் பண்றேன்னு சொல்றதை விட இன்றைய நாளில் பல நூறு பேர் சேர்ந்து நாம் ஒட்டுமொத்தமாக நாம் தியானம் பண்ணும்போது, ஆக அந்த அகக்கண்களை விழிக்க செஞ்சு அந்த பேராற்றலோட இணைக்க போகும்போது உங்கள் மனம் புனிதமாகுது, உங்கள் உடம்புக்குள்ள கூடிய சாபாலைகள் குறையுது, உங்களுக்குள்ள பற்றிக்கூடிய தீமைகள் குறையுது, உங்கள் நோய்கள் குறையுது, உங்களுக்குள் பேராற்றல் ஓங்கி வளருது, உங்கள் குடும்பங்கள் சுபிட்சமாக ஓங்கி, நீங்கள் வியாபாரம் செஞ்சாலும் சரி எது செஞ்சாலும் அது சுபிட்சமாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய அந்த நிலையை மெய்ஞானி உருவாக்கியிருக்கிறான். அதுதான் நாம் விழிச்சிரு, அகக்கண்களை விழித்திருங்கிறது தான் இந்த பண்டிகையினுடைய நோக்கம்.
நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.